என்னம்மா தப்பு தப்பா எழுதிருக்க? இந்த இன்னொரு தடவை எழுதி கொண்டா.
வணக்கம்.
வணக்கம். நீங்க
இந்த குழந்தைங்களை ஸ்கூல்ல சேர்த்துட்டு போலாம் வந்தேன். தலைமை ஆசிரியரை பார்த்து சொல்ல வேண்டியதை சொல்லி செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. அவர் தான் இந்த கிளாஸை விட்டுட்டு போக சொன்னாரு. இவங்க யாரும் தெரியும் நினைக்கிறேன்.
யாருங்க?
நம்ம தென்கரை மிராசுதார் சிவலிங்கத்தோட மகன்.
ஆமா.
இப்ப நடந்த சண்டையில கூட
டாக்டர் செத்து.
ஆமா, அதுதான். இவங்க தான் அவருடைய மனைவி, இது அவங்க குழந்தைங்க.
இவங்க தானா?
அம்மா, என்ன உங்களுக்கு?
எனக்கு ஒண்ணும் இல்லைங்க. அந்த பொண்ணோட தலையெழுத்து பாத்தீங்களா? இந்த வயசுல புருஷனை பறி கொடுத்துட்டு இந்த பிள்ளைங்களோட இப்படி வந்து நிக்குது. அத நினைக்கும் போது அது மனசு எப்படி எல்லாம் துடிக்கும்.
அம்மா, அந்த பெண்ணுடைய துடிப்புக்கும் துயரத்துக்கும் மருந்து உங்களால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யறதுதான்.
என்னால என்னங்க உதவி செய்ய முடியும்?
ஒண்ணும் பெருசா செய்ய வேண்டாம். இந்த குழந்தைங்களை கொஞ்சம் ஸ்பெஷலா கவனிச்சு பாடம் சொல்லி கொடுத்து புத்திசாலி ஆக்கணும், அவ்வளவுதான்.
நீங்க என்னங்க, நீங்க பிள்ளைங்களை புத்திசாலிங்க ஆக்குறதுக்கும் முட்டாளுங்க ஆக்குறதுக்கும் தனித்தனி பள்ளிக்கூடங்களா இருக்குங்க. எல்லா வாத்தியார்களும் எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லி தர்றாங்க. அது அது தலையெழுத்துப்படி
அதுகள் புத்திசாலிகளாகவும் முட்டாள்களாகவும் ஆகுது.
என்ன இருந்தாலும் எல்லாத்துக்கும் தலையெழுத்துன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
நீங்க சொல்றது சரிதாம்மா, இருந்தாலும் முயற்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஐயய்ய, உங்களுக்கு புரியவே இல்லைங்க.
எனக்கு
ஆமாங்க, முயற்சி பண்றதுக்கும் தலையெழுத்து இருக்கணுங்க.
ஐயோ, இனிமே ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல. ஆமா சரி, இந்த குழந்தைங்களை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அப்புறம் அது தலையெழுத்துப்படி ஆகட்டும்.
ஏண்டா சும்மா இருக்கிற? சாப்பிடுமா.
அம்மா, எனக்கு கொஞ்சம் வெண்ணெய் வேணுமா?
வெண்ணையா எங்கடா இருக்கு?
அதோம்மா.
அடி அம்மா, உன்கிட்ட எதுவும் பேசப்படாதுன்னு தான் நினைக்கிறேன். பேசும்படியா வச்சிடுறேன்.
என்ன சின்னம்மா?
இந்த பச்சை பிள்ளைங்களுக்கு இவ்வளவு வெண்ணைய கொண்டு வந்து வச்சிருக்கியே,
அதுல இது எருமை வேண்டாம். பரம்பரை பரம்பரையா திங்கிற எங்களுக்கே சமயத்துல செரிக்காம திக்குமு காட்டுதே.
இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு தெரிக்குமா?
இதுகளுக்கு தெரிஞ்சிரு சின்னம்மா. பட்டணத்துல இருக்கும்போதே இதுகளுக்கு இட்லியோட வெண்ணெய் வச்சு அடிக்கடி கொடுப்பேன்.
அடியம்மா, உன் பிள்ளைங்க என் வீட்டுல வந்துதான் அதிசயமா வெண்ணைய பார்த்ததுன்னு நான் சொல்ற மாதிரி இல்ல நீ பேசுற.
ஐயோ, நான் அப்படி சொல்ல சின்னம்மா.
நீ எப்படி வேணாலும் சொல்லுமா, எப்படி வேணாலும் சொல்லு. பட்டணத்துல உன் பிள்ளைகளுக்கு வெண்ணையும் நெய்யும் ஊத்தி வளர்த்ததாகவே வச்சுக்குவோம். அதனால என்ன ஆச்சு? உன் புருஷன் பேரும் புகழோட பெருஞ்சம்பாத்தியம் பண்ணி கூட கையில காலனா மிஞ்சாம கடன் கேட்க என் வீடு வந்து சேர்ந்த. நாங்க ஏதோ வயத்தை கட்டி வாயை கட்டி ஒரு வேளை தின்னா மறுவேளை பட்டினி கிடந்து கட்டு திட்டத்தோட இருக்கிறதுனாலதான் இந்த சொத்து இது நாள் வரைக்கும் நிலைச்சு நிக்குது. இது நிரந்தரமா நிலைக்க வேண்டாமோ?
யாரு சும்மா வேணாம்னு பேசிக்கிட்டு? இந்தாம்மா, நீராகாரம் குடிச்சாலும் நிரந்தரமா குடியன்னா. இப்ப புரியுதா?
புரிஞ்சிருச்சுங்க. இனிமே என் பிள்ளைங்களுக்கு நான் வெண்ணெய் வச்சு கொடுக்க மாட்டேன்.
அது போதும்.
அண்ணா சுடுதண்ணா, ரொம்ப சுடுதண்ணா. அது அங்க நிழல் இருக்குல்ல, அங்க கொஞ்ச நேரம் நின்னுட்டு வீட்டுக்கு போவோம். வா வா. என்னடா நம்ம வீட்டு பாடம் எழுதாம சும்மா காலையே பார்த்துட்டு இருக்க? நம்ம ரெண்டு பேரும் வெயில்ல நடந்து வந்தோம்ல, அதனால என் கால் கொப்பளிச்சு போச்சு. என்ன காட்டு? ஐயோ, ரொம்ப கொப்பளிச்சு போச்சு. இன்னைக்கு அம்மா கிட்ட சொல்லி செருப்பு வாங்கி கொடுக்க சொல்லுவோம். வேண்டாண்ணா, நமக்கு தண்டை சோறு போடுறதா சதா பாட்டி திட்டிக்கிட்டே இருக்கு. நான் அன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சோண்டு வெண்ணெய் எடுத்து வச்சதுக்கு பாட்டியும் பெரிய பாட்டியும் என்னெல்லாம் திட்டினாங்க. இப்ப போய் அம்மாட்ட போய் செருப்பு வாங்கி கேட்டா அம்மா வந்து பாட்டி கிட்ட கேட்கும், பாட்டி வந்து அம்மாவை திட்டிக்கிட்டே இருக்கும், அம்மா வந்து அழுவாங்க. நம்ம கேட்க வேண்டாமே.
கால் சுடுதாமா? ஓடியா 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 ஓடியா. இத பத்தியா கொடை புடிச்சுக்கோ. இதோ பத்தியா செருப்பு.
பக்கத்து வீட்டு டாக்டர் மாமா வாங்கி கொடுத்தாங்கம்மா.
நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
ஏமா, நீங்க எதையோ நினைச்சு பயப்படுறீங்க போல் இருக்கு. நான் எதை நினைச்சு வாங்கி கொடுத்தேங்கிறத வெளிப்படையாவே சொல்றேம்மா. ஒரு இளம் விதவியின் குழந்தைங்கிறதுக்காக இதை நான் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலம்மா. ஒரு காலத்துல என்ன டாக்டருக்கு படிக்க வச்ச ஒரு உயிர் நம்முடைய குழந்தைகள்ங்கிறதுக்காக வாங்கி கொடுத்தேன். பிறந்த மண்ணோட மானத்தை காப்பாத்துறதுக்காக போர்க்களத்தை உயிர் விட்ட ஒரு வீரனின் குழந்தைகள்ங்கிறதுக்காகத்தாம்மா வாங்கி கொடுத்தேன். எல்லாத்தையும் விட தன் தகப்பனுடைய வாழ்வுக்காக தன் சொத்துக்களை எல்லாம் வேண்டாம்னு விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்த ஒரு தியாகத்தாயின் குழந்தைகள்ங்கிறதுக்காகத்தாம்மா இதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
நீங்க வாங்கி கொடுத்ததுக்கு இவ்வளவு நல்ல காரணங்கள் இருக்கு. இதுல ஒரு காரணத்தையாவது இந்த உலகம் ஒப்புக்கொள்ளுமா?
உலகம் என்னடி ஒப்புக்கொள்றது? முதல்ல நான் ஒத்துக்குவேனா?
நீதான் உலகம் உனக்கு நினைப்பா.
அப்பா, நான் உன்கிட்ட பேசுறப்பா, உனக்கு எனக்கு தான் என்னைக்கு ஆகாத. ஏண்டி அம்மா, எவ்வளவு நாளா இந்த நாடகம்? உனக்கு என்னென்ன வாங்கி கொடுத்துருக்கான்?
பாரு பாரு, சத்தியமா சொல்றேன், குழந்தைகளுக்காகத்தான் வாங்கி கொடுத்தேன். நான் காரணம் சொன்னேன், நீ கேட்டு இருந்தல.
அட நிறுத்தப்பா, உன் காரணமும் நீயும்.
ஆடு நனைதேன்னு ஓனாயி ஒப்பாரி வைக்கிறான்.
அத சொல்லுமா, விதவைய நேரடியாவா கூப்பிட முடியும்? கண்ணுக்குட்டிய கட்டி இழுத்தா தாய் பசு தன்னால வந்துதானே ஆகணும்.
அல்பத்தனத்துக்கு உங்ககிட்ட இதை விட என்ன காரணத்தை எதிர்பார்க்க முடியும்? நான் குழந்தைகளுக்காக வாங்கி கொடுத்தேன், அதை பிரிச்சியா கதை கட்டுறிய. என் ரத்தம் கொதிச்சு சொல்றேன், கொள்ளு வைக்கிறதுக்கு பிள்ளைகளா நீ சாக போற.
பெத்த காரணமா இல்லையா பாடுறா? ஏய் பட்டணத்தா, என்னடா ஓடுற? நின்னு பேசிட்டு வாடா. அவன் என்ன சொல்லிட்டான் பத்தியாம்மா? ஓடி உள்ள அம்மா, ஓடி உள்ள அம்மா. அந்த டாக்டர் பையன் என்ன வார்த்தை சொல்லிட்டான் பத்தியா? அவன் என்ன வார்த்தை சொல்லிட்டான்? அவன் வாயை அடக்கிறதுக்கு மட்டுமில்ல, இந்த ஊர் வாயை அடக்கிறதுக்கு ஆகாது. நான் ஒரு பிள்ளைக்கு தாயாகித்தான் தீரணும். இதுக்கு நீ என்ன சொல்ற?
அடியே, இதுக்கு நான் என்னடி சொல்ல? அந்த ஆண்டவனா பார்த்து கண் திறந்தாலும் நீ நினைக்கிறது நடக்காது.
அந்த ஆண்டவனுக்கு இன்னைக்கே ஒரு பூசையை போடு. என்ன செலவானாலும் சரி, இப்பவே போடு பூசையை சொல்றேன்.
யார் இவ வீட்டுக்குள்ளவே உட்காந்துக்கிட்டு பூசப்பட்டா நடக்கிற காரியமா இது? ஊர் ஊரா போய் 4 குளத்துல விழுந்து 8 கோயில சுத்தினா ஏதோ ஒரு சாமி இல்லாட்டி போனாலும் மறுசாமி புள்ள வரத்தை கொடுக்கும்.
உடனே புறப்படுறதுக்கு நீ ஏற்பாடு செய்ய.
ஏற்பாடு நடி, அதான் தினசரி கோயிலை காட்டுறேன் குளத்தை காட்டுறேன்னு ஒரு பஸ் போய்கிட்டே இருக்குதே, அதுல ஏறி உட்காந்து போயிட வேண்டியதுதான்.
அம்மா கிளம்புமா, இன்னைக்கே போலாம்.
ஆமா, மத்தியானம் சாப்பிட்டியா?
சாப்பிட்டேம்மா.
என்னம்மா சொல்லு, விஷயத்தை சொல்லு.
வந்துமா, தென்னிந்தியால இருக்கிற முக்கிய கோவில்லாம் பாக்குறதுக்கு ஒரு டூரிஸ்ட் பஸ் போதான், அதுல நானும் போறேம்மா.
நல்லா இருக்குடியம்மா. நீ பாட்டுக்கு போற இடத்துல ராத்திரில தூக்கத்துல எழுந்துச்சு போய் முட்டி மோதி ஆத்துல குளத்துல விழுந்தேனா என்ன கதி ஆகுறது?
நான் என்ன குழந்தையா? நான் அப்படிலாம் விழமாட்டேம்மா.
அதெல்லாம் முடியாது, உன்னை நான் தனியா அனுப்ப மாட்டேன். பேசாம போ.
நான் என்ன தனியாவா போறேன்? என் கூடவே ஸ்கூல்ல வேலை பாக்குற மத்த டீச்சருங்க எல்லாரும் போறாங்க.
1000 பேர் வந்தாலும் சரி, உன்னை நான் அனுப்ப மாட்டேன். பேசாம வீட்டுல கடை.
அக்கா இப்படி வாயேன்.
நான் சொல்றதை கேளு, அவளை அனுப்பி வை.
என்ன சங்கமலம், அவளை பத்தி நல்லா தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சதுனாலதான் சொல்றேன். அவ தூக்கத்துல எந்திரிச்சு நடக்கிறத பத்தி நீ தான் சொல்ற. நரம்பு தழைச்சு டாக்டர் சொன்னாருன்னு. ஆனா ஊரெல்லாம் அவளுக்கு காத்து கருப்பு பட்டிருக்குன்னு பேசுறாங்க. அவ பல கோயில்களுக்கு போய் ரெண்டு ஒரு புண்ணிய தீர்த்தத்துல மூழ்கி எந்திரிச்சாள்னா அப்படியே ஏதாவது தோஷம் இருந்தாலும் நீங்கி போய் காலாகாலத்துல கல்யாணம் நடந்துருக்கா. தைரியமா அனுப்பி வை. என்ன யோசிக்கிற? அனுப்ப. சரி, அனுப்பி வைக்கிறேன்.
எல்லாத்துக்கும் அந்த மகமா இருக்கிறா.
ஐயோ, என்னம்மா சத்தம் இது?
இந்த ஆளு புரட்ட விடுறாண்டி.
புரட்டையா அந்த கொடுமையா இருக்கு.
அந்த குடும்பம் தாங்க முடியாம தான் நான் முழிச்சேன்டி. இது மலைப்பாம்பு நெளிகிற மாதிரி நெளிஞ்சிட்டு கொரட்டை விடுறான். ஐயோ, இதனால என் தூக்கமும் போச்சு.
ஓன் தூக்கம் மாத்திரமா? இந்த சத்திரத்துல காத்து வராம ஒண்ணு வராம வேர்வையில தெப்பமா நனைஞ்சு தூக்கம் இல்லாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இந்த சத்தம். நீதான் அல்வா முறுக்கு வச்சிருப்பியே, அவன் வாயில வச்சு அட சத்தம் நிக்கட்டும்.
அடியே, இந்த நேரத்துல வாயில வச்சு அடைச்சா பொக்குனும் நின்னு போயிடுமுடி, பழி நம்ம மேல வருமுடி.
அம்மா, ஐயோ, கச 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 கசன்னு எனக்கு இங்க தூக்கமே வரலம்மா. ஐயோ அம்மா, கொஞ்சம் அந்த கொல்லப்புறத்துல போய் காத்தாட உட்காரலாமே, வாயே.
நான் கூட அதாண்டி நினைச்சேன்.
நட.
என்னம்மா இது, இந்த பொண்ணு நேரா வந்து நெடுநேரமா எதையோ பார்த்த மாதிரி நிக்கிறா.
அவளும் நம்மளாட்ட காத்து வாங்க வந்து நிக்கிறாளோ?
என்னம்மா நீ காத்து வாங்க வந்தவளா இப்படி சிலையாட்ட நிக்கிறா?
அதானே, நம்ம கூட பஸ்ல வந்தவ தானே. வாங்க போய் பேச்சு கொடுத்து பாப்போம். வா வா. ஏண்டி அம்மா, நாமெல்லாம் ஊர் விட்டு ஊர் தாண்டி அசல் ஊருக்கு வந்து அம்போன்னு கிடக்கிற சத்திரத்துல அனாதையா தங்கிட்டு இருக்கிறோம். நீ இப்படி நடுத்தாமத்துல கழுத்துல சங்கிலியும் கையில வளையலையும் போட்டுக்கிட்டு தன்னந்தனியா வந்து நிக்கிறியே. இந்த நாய்க்கு ஆசைப்பட்டு எவனாவது குளத்தை முறிச்சு கொண்டு போட்டானே என்ன பண்ணுவேன்? இப்ப புரியுதா?
என்னடி எப்படி பாக்குறா? எம்மா இவ செவிடி போல் இருக்கு, அதான் கேன மாதிரி பாக்குறா.
அதானே. இப்போ அடி உங்க ஆளு ஈத்த காட்சி ஊத்தம். என்ன பண்ணுவேன்?
என்னம்மா இது, ஒண்ணுமே பேசாம அவ பாட்டுக்கு செயினையும் வளையலையும் கழட்டி கொடுத்துட்டு போறா.
அடியே பத்திரமா இருக்கட்டும், காலையில வாங்கிக்கலாம்னு குடுத்துட்டு போறா போல இருக்கு.
நீ ஒரு பக்கம்.
என்னடி இது, பொசுக்குன்னு போய் படுத்துட்டா? கேட்டி, அவ ஒருவேளை ஊமையா இருப்பாளோ?
எம்மா இவ ஊமையும் இல்ல செவிடும் இல்ல, சரியான கிராக்கா இருப்பா போல் இருக்கு.
அப்படி தாண்டி இருக்கணும்.
அது தெளியறதுக்கு தான் கோயில் குளத்துக்கு அனுப்பியிருக்காங்களோ என்னமோ.
எப்படி இருந்தா என்னடி, அவ காலையில எழுந்து புத்தி தெளிஞ்சு அவளா வந்து நகை கேட்டா கொடுப்போம்.
சும்மா இரு, கேட்காம இருப்பாளா?
அடியே கேட்கலன்னு வை.
அமிக்கப்படுவா.
அடிய மங்கு மங்கு என்னவோ திருச்செந்தூருக்கு வந்ததுக்கு ஆண்டவனா பார்த்து கை மேல பலன் கொடுத்துருக்கான். சண்முகா.
எல்லாரும் எழுந்துங்க. 3 மணிக்கு எழுப்புறேன்னு சொன்ன நான் ஆயிட்டுது. எழுந்துருங்க, எழுந்துருங்க சீக்கிரம். ஐயா பெரியவரே, பெரியவரே எழுந்துருங்க. மெதுவா மெதுவா.
ஏ லட்சுமி, இங்க வா. உன் செயினையும் வளையலும் காணுமே, எங்கே? ஆமா காணோம், எங்க?
என்னடி எங்கே நீ என்னைய கேக்குறேன்?
ஆமா, உங்க ரெண்டு பேரோட தானே படுத்திருந்தேன்.
ஐயோ, இவ என்னடி பையன் நம்ம மேலே போடுற போல இருக்கு.
ஆஹா, நான் பழி போடல, உங்களோட படுத்திருந்தேன், உங்களோட எழுந்திருச்சேன்னு தானே சொல்றேன்.
அப்ப செயின் வளையல் என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
மூஞ்ச பாரு, உன்னை எல்லாரும் கிராக்குன்னு சொல்றது சரியாதான் இருக்கு.
அம்மா கிராக்கு தானா?
அட ஏமா எழுந்திருச்சு நின்னுகிட்டே இருக்கீங்க? ரெடி ஆகுங்கம்மா.
கண்டக்டர் சார், ஒரு விஷயம்.
என்னம்மா?
இந்த பொண்ணு கழுத்துல தங்க செயினும் கையில் தங்க வளையலும் போட்டிருந்தா, இப்ப எழுந்திரிச்சு பார்த்தா காணோம்.
அட ஏம்மா, அந்த பொண்ணு கழுத்துல தான் போட்டிருந்தது, இல்ல பெட்டியில வச்சிருந்தது? நல்லா தேடி பார்க்க சொல்லுமா.
நீங்க என்னங்க, நான் கழுத்துலயும் கையிலயும் தான் போட்டிருந்தேன்.
ஆமாங்க, நாங்களும் பார்த்தோம். இவ படுக்கும் போது செயினும் வளையலும் உடம்புலதான் இருந்துச்சு.
என்னது?
விஷயம் வெளியே தெரிஞ்சா எடுத்தவங்க அப்படியே அமைச்சு போடுவாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கணுமோ அப்படி நான் கண்டுபிடிக்கிறேன். ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க. அம்மா, இப்படி கொஞ்சம் வர்றீங்களா? இந்த பெட்டியை கொஞ்சம் திறந்து பார்க்கலாங்களா?
நல்லா பாருங்க.
எம்மா, எல்லார் பெட்டியும் திறந்து பாப்பானுங்க போல் இருக்கும்மா.
தைரியமா நில்லடி, செம்பா நில்லடி.
ரொம்ப நன்றிம்மா.
நீங்க மட்டும்
சாமி, உங்க பெட்டியை கொஞ்சம் பார்க்கலாங்களா?
நான் பெட்டி கொண்டு வரலையே. சகலமும் இந்த பைதான்.
ஐயா பார்க்கலாங்களா?
செத்த பொறுங்க. பார்த்துட்டா இப்ப பையன் பாருங்க.
எம்மா, பை வரைக்கும் திறந்து பாக்குறானுங்கம்மா.
யாண்டி யாண்டி முருகனா பார்த்து கொடுத்தது அந்த டிரைவர் பையல கண்டுபிடிக்க போறான். நான் புறப்பட்டா நீ புறப்பட்டு.
ரொம்ப நன்றி. நீங்க போகலாம்.
வாடி.
அம்மா கொஞ்சம் நில்லுங்க.
ஏயா,
அம்மா, இங்க ஒரு காரியம் நடந்து போச்சு, அதுக்காக எல்லாருடைய பெட்டிகளையும் நாங்க திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க பாட்டுக்கு போனா எப்படி?
அதுக்காக எங்க வீட்டையும் திறந்து பார்க்கணுமா?
ஆமா, அதுதானே நியாயம்.
வாய முடியா. நாங்க யார் தெரியுமா? எங்களுக்கு எவ்வளவு வேலை நிலம் இருக்குது, என்னென்ன நகை வகை,
எவ்வளவு தோப்பு துறவு, எங்க யோக்கியதையும் கௌரவையும் எங்க கிராமத்துல வந்து விசாரிச்சு பாருயா, அப்ப தெரியும் உனக்கு.
எல்லாம் சரிதாம்மா. நாங்க அவ்வளவு சிரமப்பட்டு உங்க கிராமத்துக்கு வந்து அங்க இருக்கிற அத்தனை பேரையும் விசாரிச்சு உங்க யோக்கியதையை நாங்க தெரிஞ்சுக்கிறத விட ஒரு நிமிஷம் உங்க பெட்டியை நீங்க திறந்து காட்டினீங்கன்னா இங்க இருக்கிற எல்லாருக்கும் உங்க யோக்கியதை தெரிஞ்சு போயிடுமே.
ஏய்யா, நாங்க திருடிட்டோம்னு நம்பித்தான் எங்க பொட்டியை திறந்து பார்க்க போறியா நீ?
இவ்வளவு நேரம் நீங்க பெட்டியை துறக்காம மறுத்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா மடையன் கூட அப்படித்தான் நினைப்பான்.
என்னம்மா பொட்டியை திறக்க போறியா இல்லையா நீ?
பொட்டி என்னய்யா? இந்த இந்த கூட்டாவை பாத்துக்க, இந்த இந்த படுக்கையை பாத்துக்க, குடுமா பொட்டி, இந்த பொட்டியை பாத்துக்க. சாவி எங்கம்மா? இந்தா, இதான் இதனுடைய சாவி, திறந்து பாத்துக்க. போ போய் எடுத்துட்டு வந்து தர பெட்டிக்க. போ ஐயா. ஏய்யா தடவி தடவி பாக்குற, நல்ல கிண்டி கிளறி பாரு, பாரு பாரு.
எடுத்து போட்டு பாரு. அதெல்லாம் என்ன இருக்கிறது பாரு, நல்லா பாரு.
இத பாரியா,
பகடர் பகடர் எங்க போய் செக் பண்ண வாரானுவோ? இந்த பாரு, நல்லா பாரு,
நல்லா உதறி பாரியா. எக்கா பண்ற நீ?
பாரு, அந்த பக்கம் பாரு. பார்த்தாச்சா? திருப்தியாச்சா?
அள்ளி போடியா உள்ள.
போடியா.
கண்டக்டர், பெட்டியை முடப்பா. எழுந்திருங்கம்மா ரெண்டு பேரும்.
ஐயா
ஏமா, உங்க காது, கழுத்து, மூக்கு இதுல இருக்க நகையை தவிர வேற நகை உங்ககிட்ட கிடையாது.
இருந்தா எடுத்துக்கையா.
எடுத்துருவேன். பொம்பளைங்களா இருக்கீங்களே, மரியாதையா சொல்றேன், உன் முதுகுக்கு பின்னாடி ஜாக்கெட்டுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கிற வளையலை எடுக்க போறீங்களா? போலீஸ் அழைச்சிட்டு வந்து ஜாக்கெட்டை கிழிச்சு எடுக்க சொல்லவா?
எதுக்காக ஐயா சாக்கெட்டை கிழிக்கிறது? நாங்களே எடுக்கிறோம்.
இந்த ஐயா வளையலு எடுக்கிறனே.
செயின்
இந்த
இந்தாயா.
என்கிட்ட அம்மா கொடுக்குறீங்க? நடக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ஏன் நாங்க திருடி வச்சிருந்தா தானே? நேற்று ராத்திரி அவதான் ஐயா கொடுத்தா.
அப்பா கொடுத்தாளா?
சத்தியமா கொடுத்தா.
முருகன் சத்தியமா கொடுத்தான்.
மட்டையாண்டி சத்தியமா கொடுத்தா.
ஏசப்படாது. ஆமாங்க,
ஏய், இந்த பாரு, நேற்று ராத்திரி இந்த செயினையும் இந்த வளையலையும் என்கிட்ட கொடுத்தியா இல்லையா?
எனக்கு தெரியாதுங்க.
ஐயோ
பயப்படாம சொல்லு. இந்த செயினையும் வளையலையும் நேற்று ராத்திரி நீ இந்த அம்மாட்ட கொடுத்தியா?
எனக்கு தெரியாதுங்க.
ஐயோ சண்டாளி, இந்த துணியை போட்டு தாங்கு. நீ குடுக்கல, இந்த துணியை போட்டு தாங்கடி. நீ குடுத்தாங்க, நான் துணியை போட்டு தாண்டேன்.
ஏன் புள்ளைய அடிக்க வர்ற?
உள்ள அப்பா பாவம், அந்த அப்பாவி பொண்ணு எனக்கு தெரியாதுன்னு சொல்லு.
தெரியாதுன்னு தானே சொல்றா, குடுக்கலன்னு சொல்றாளா?
சரி, கொடுத்தாதாவே வச்சுக்குவோம். நாங்க நகையை காணும்னு தேட ஆரம்பிச்ச உடனே, ஐயா அனாவசியமா தேடாதீங்க, அந்த பொண்ணு நகையை எங்க கிட்ட தான் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிருக்கலாம்ல. திருட்டு புத்தி இல்லைன்னா சொல்லிருப்பீங்க.
திருடி விட்டு மறைக்க பாத்தீங்க, அதை கண்டுபிடிச்ச உடனே அவ கொடுத்தா இவ கொடுத்தாலும் நாடகம் ஆடுறீங்க.
தாயே, இதுதாம்மா எங்க அபிப்பிராயம்.
சரி சரி இருங்க, நானே போய் சொல்றேன். ஐயா, நாங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் ஐயா.
என்னம்மா என்ன?
இப்படி நடுநிசில திருடி அதை சாமர்த்தியமா மறைச்சு வச்சுட்டு அந்த திருட்டு வெளியானதுக்கு அப்புறம் அவதான் கொடுத்தான்னு சொல்லி சாதிக்கிற இவங்க பட்ட பகல்ல பஸ்ல போய்கிட்டு இருக்கிறப்பவே பால்லயோ காப்பிலேயோ பாஷாணத்தை கலந்து கொடுத்து எங்க கையில கழுத்தா காதுல இருக்கிறதெல்லாம் கழட்டிக்கிட்டு மாரடைச்சு செத்து போயிட்டாலும் மனம் கூசா சொன்னாலும் சொல்லுவாங்க ஐயா. இவங்க வர்ற வண்டியில நாங்க வர தயாரா இல்லை.
நான் மட்டும் பஸ்ஸ ஓட்டுவனா? இவனுக்கு ஏறுனா பஸ்ஸே இல்ல கலந்து போகணும்.
டிரைவர் சுவாமி, கவர்ற பஸ்ல ஏறாங்க தயாரா இல்லவாய்? கால்நடையா நடந்தே உசுரோட ஊருக்கு போய் சேர்ந்துடுறோம்.
நீங்க ஏன் சாமி நடந்து போகணும்? இவனுக்கு நடந்து போகணும்.
ஆமா, திரும்ப இந்த பக்கம். இந்தா நீ கொடுத்த பணம் அப்படியே எப்படியே ஊர் போயிடுச்சு. போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவாங்க. என்னம்மா? ஆமா, அந்த நகையை கூட அந்த பிள்ளைகிட்ட.
ஏய், உன் கால்ல விழுந்து கேக்குறேன்டி, நேத்து இந்த நகைகளை நீ எங்க கிட்ட குடுத்தியா இல்லையா?
ஐயோ, எனக்கு தெரியாதுங்க.
உனக்கு தெரியாது? பாவிகளா, பழிகாரிய சேர்த்துக்கிட்டு பழி சுமந்தவள அம்போடு விட்டுட்டு போறீங்களா? ஏய் போரியாடி, நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, உன்னை பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன், விட மாட்டேன்.